இவ்வளோ அற்புதங்கள் கிடைக்கும் போது சில கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும்ல, அப்போ அந்த கிரகங்கள் உங்களை எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்க சொல்கிறாங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவை பாசிட்டிவாக ஆக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட் நெகட்டிவை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்ம கரெக்டான பாயிண்ட் எடுத்து பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பர்கள் நீங்கள் உறுதியாக இந்த 2026 யாரையும் நம்பி ஏமாறாமல் இருப்பதே மிகப்பெரிய கவனம். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அதை செய், இதை செய், இப்படி செய், அப்படி செய், எதையும் செய்யாதீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுடைய முழு சிந்தனை என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. நம்பி ஏமாற வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸு, உறவு யாராக இருக்கட்டுமே, இந்த ஆன்லைன் மோசடி, அப்புறம் இந்த 10 ரூபா கொடுத்தா 100 ரூபா தரேன், 100 ரூபா கொடுத்தா லட்சம் தரேன், இதெல்லாம் வேண்டாம். நான் உழைக்கிற உழைப்பு போதும். என்ன நான் நம்புகிறேன், ஒன்றை நான் நம்பலை. ஓப்பன் டிக்ளேர் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. உங்களை வந்து கோவக்காரன், கொஞ்சம் ரொம்ப பேசுகிறீங்க, அதெல்லாம் என்னென்ன நினச்சிட்டு போகிறாங்க. நீங்களாக இருங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாருடைய கடனுக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இது வந்து நான் இந்த 2026 மட்டும் நான் குறிப்பிடலை. பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் ஜாமீன் கையெழுத்து போடுவதில் 99% யோசிக்க வேண்டும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு முதலிடம் நீங்க, உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமும் உங்களுடைய ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கன்னியும் உங்களுக்கு யார் அதிபதியாக வரான்னா புதன் வர்றார். அப்ப புதன் தான் டாக்குமெண்ட் அப்படிங்கிற ஒரு பாவகத்துக்கு கிரகத்துக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கொண்டவர். புதன் தான் டாக்குமெண்ட்டுக்கு கிரகம். அப்ப நீங்க முயற்சி, ஒருத்தனுக்கு முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி கையெழுத்து போடுற விஷயம் வில்லங்கமாக முடிந்துவிடும். ஆனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது. ஓகேவா? இதை நீங்க கடைபிடிக்கணும். அப்புறம் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கட்டாயமாக கவனம் செலுத்தணும். உங்க குழந்தைகள் யாரிடம் பேசுறாங்க, எங்க போறாங்க, என்ன பண்றாங்கிறதை முழுமையாக சிந்திக்க வேண்டும். டிசம்பர் மாதம் வரையும், இந்த 2026 வரையும் இதனில் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல டிசம்பர் மாதம் வரையும் உட்கார்ந்துருக்காரு. டிசம்பர் மாதம் முதல்ல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வருவார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு 10க்கு போவார். ஸோ அது வரையும் கட்டாயமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பது உண்மை. அதே போல் மேசராசி என்பது இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுடைய அதாவது என்ன ஆசைகள், உங்களுடைய சிந்தனைகள், நீங்கள் டெவலப்மெண்ட்டுக்குரிய விஷயங்கள் எதையும் வெளிப்படையாக யார்ட்டையும் சொல்லி மாட்டிக்கிறாதீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, செய்யங்குள்ளே இன்னொருத்தன் காப்பி எடுத்து அதை காப்பி அடித்து அவன் பாஸ் ஆயிடுவான், அவன் போய் பேரும் பட்டம் புகழும் வாங்கிடுவான். ஸோ ரகசியங்கள்.